2007 2008ஆம் ஆண்டு நெல்லுக்கான ஊக்கத்தொகை சன்ன ரகத்துக்கு 70 ரூபாயும் பொது ரகத்துக்கு 50 ரூபாயும் முதன் முதலாக வழங்கப்பட்டது. கடந்த 10 ஆண்டு ஆட்சியிலே நெல்லுக்கான ஊக்கத்தொகை வழங்கப்படவே இல்லை. 2021ஆம் ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு சொல்வதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம் என்ற தாரக மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு நெல்லுக்கான ஊக்கத்தொகையை 2021ஆம் ஆண்டு சன்ன ரகத்துக்கு 70 ரூபாயிலிருந்து 100 ரூபாயும் பொது ரகத்துக்கு 50 ரூபாயிலிருந்து 75 ரூபாயும் உயர்த்தி கொடுத்து கடந்த 2024 25ஆம் ஆண்டு சன்ன ரகத்துக்கு 130 ரூபாய் ஊக்கத்தொகை, பொது ரகத்துக்கு ஊக்கத்தொகை 105 ரூபாய். கடந்த செப்டம்பர் 1/9/2024 முதல் சன்ன ரகம் ரூ. 2409 ரூபாய் குவிண்டால் ஒன்றுக்கு விவசாயிகளிடமிருந்து நெல் வாங்கப்படுகிறது. அதே மாதிரி பொது ரகம் நெல் குவிண்டால் ஒன்றுக்கு 2405 ரூபாய்க்கு வாங்கப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே கூறியபடி வருகின்ற செப்டம்பர் 1/9/2025 முதல் நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் வழங்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். பல சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர்கள், எதிர்க்கட்சி உறுப்பினர்களாம் திமுக தேர்தல் அறிக்கையில சொன்ன நெல் குவிண்டாலுக்கு 2500 என்ன ஆனது என்று கேட்கிறார்கள். இந்த பதிலுரையை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு கூடுதலான வாய்ப்பும் விலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். 2022-23ஆம் ஆண்டில் என்றும் இல்லாத அளவிற்கு 4019 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டன. 2024-25ஆம் ஆண்டிலே 3393 நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. விவசாயிகள் வசதிக்காக நெல் கொள்முதல் நிலையங்கள் அதிக அளவில் திறந்து வருகிறோம். இந்த ஆண்டு இதுவரை 3.83 லட்சம் விவசாயிகளிடமிருந்து 29,46,000 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு 7,186 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. கழக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் 1,66,36,198 மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டு 28,285 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆட்சியின் 10 ஆண்டுகளில் கொள்முதல் செய்த நெல்லின் அளவை காட்டிலும் நாங்கள் 5 ஆண்டுகளிலே கூடுதலாக கொள்முதல் செய்துள்ளோம் என்ற நிலையை எட்டிக் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த மாமன்றத்தில் சொல்லிக்கொள்ள பெருமை.